அஸ்ஸலாமு அலைக்கும். துப்பாக்கிச் சூட்டில் டொனால்ட் ட்ரம்ப் காயம். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் காது பகுதியில் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்றிருந்த ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவர் குண்டு பாய்ந்து உயிரிழந்த நிலையில் அமெரிக்க சிறப்பு பாதுகாப்பு படையினர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவரை சுட்டுக் கொன்றனர். நவம்பரில் நடைபெறும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட உள்ள ட்ரம்ப் பென்சில்வேனியாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தார். தனது ஆதரவாளர்களுக்கு மத்தியில் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருந்த போது மர்ம நபரால் துப்பாக்கிச் சூடு சம்பவம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்துக்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் முன்னாள் அதிபர் ஒபாமா உள்ளிட்டோர் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். மேலும் இதுபோன்ற வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமில்லை, ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று ட்ரம்பின் உடல்நிலை சீராக இருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அதிபர் பைடன் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து அதிபர் பைடனின் அனைத்து பிரச்சார கூட்டங்களும் பாதுகாப்பு கருதி ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.